Hallelujah. Praise the Lord. Joyful விசிஏயோட online சர்வீஸ்க்கு உங்கள் எல்லாரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த நாளில் நம்ம தேவனை வந்து உற்சாகமாக ஆராதிக்க போகிறோம். இப்பொழுது கூட வேதத்திலிருந்து ஒரு பகுதியை சிஸ்டர் தரணி அவர்கள் வாசிப்பார்கள்.
சங்கீதம் 100வது அதிகாரம் 1 முதல் 5 வரை. பூமியின் குடிகளே, எல்லோரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரை தேவன் என்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஆமென்.
ஆமென். சிஸ்டர் கிரேஷா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த வேளையிலும் தகப்பனே ஏசப்பா, உம்மை ஆராதிக்கும்படியாக, துதிக்கும்படியாக, ஆண்டவரே எங்கள் தகப்பனே ஏசப்பா, ஆண்டவரே நாங்கள் தொழுது கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்துக்கு நேராக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே எங்கள் ஆராதனைகளும் ஏசப்பா, நாங்கள் இருக்கிற ஒவ்வொரு பாடல்களும் ஆண்டவரே உமக்கு பிரியமானதாக இருக்கட்டும். ஆண்டவரே எங்கள் உள்ளந்திரியங்களை நீங்கள் சுத்தப்படுத்துங்க, எங்களை ஆயத்தப்படுத்துங்க, எங்களை தகுதிப்படுத்துங்க அப்பா. ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நிற்கும்படியாக ஆண்டவரே இந்த ஆராதனை நாங்கள் ஏறெடுக்கும்படியாக எங்களை தகுதிப்படுத்துங்க, எங்களை நடத்துங்க. ஆண்டவரே உம்முடைய கரத்தில் நாங்கள் தருகிறோம், நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் உற்சாகமாக நம்ம தேவனுக்கு சில பாடல்களை பாடி நம்ம ஆராதிக்க போகிறோம். முதலாவதாக நம்மை பயங்கரமான குழிகளிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலையின் மேல நம்ம கால்களை நிற்கும்படியாக செய்த நம்ம தேவனை நம்ம துதிக்கலாம், நம்ம ஸ்தோத்தரிக்கலாம். எல்லாரும் உற்சாகமான கரங்களை தட்டி இந்த பாடலை பாடுவோமா?
பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி எடுத்தார் கிருபையினால், கண்மலை மீது கால்களை நிறுத்தி உறுதிப்படுத்தினார் நிரந்தரமாய். பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி எடுத்தார் கிருபையினால், கண்மலை மீது கால்களை நிறுத்தி உறுதிப்படுத்தினார் நிரந்தரமாயும். கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. குறைவாக வாழ்ந்தேன் ஐயா, நிறைவாக மாற்றினீரே. நன்மையும் கிருபையும் என்னை தொடர செய்தீரே. குறைவாக வாழ்ந்தேன் ஐயா, நிறைவாக மாற்றினீரே. நன்மையும் கிருபையும் என்னை தொடர செய்தீரே. நன்மையும் கிருபையும் என்னை தொடர செய்தீரே. உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. ஒன்றுக்கும் உதவா என்னை தேடியே வந்தீரையா, கீர்த்தியும் புகழ்ச்சியும் என்னை சூழ செய்தீரே. ஒன்றுக்கும் உதவா என்னை தேடியே வந்தீரையா, கீர்த்தியும் புகழ்ச்சியும் என்னை சூழ செய்தீரே. கீர்த்தியும் புகழ்ச்சியும் என்னை சூழ செய்தீரே. உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. கிருபையால் வாழ்வதால் கிருபைக்காய் நன்றி சொல்கிறேன். உம் தயவினால் நிலை நிற்பதால் உம் தயவை எண்ணி பாடுகிறேன். கிருபையால் வாழ்வதால் கிருபைக்காய் நன்றி சொல்கிறேன். உம் தயவினால் நிலை நிற்பதால் உம் தயவை எண்ணி பாடுகிறேன். உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி எடுத்தார் கிருபையினால், கண்மலை மீது என் கால்களை நிறுத்தி உறுதிப்படுத்தினார் நிரந்தரமாய். பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி எடுத்தார் கிருபையினால், கண்மலை மீது என் கால்களை நிறுத்தி உறுதிப்படுத்தினார் நிரந்தரமாய். உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா. உம் கிருபையால் இதுவரை வாழ்ந்தேன் ஐயா, உம் தயவினால் இனிமேலும் வாழ்வேன் ஐயா.
ஆமா ஆண்டவரே இயேசுப்பா, உம்முடைய கிருபையால் நாங்கள் ஆண்டவரே இந்த நாளில் நிற்கிறோம் அப்பா. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சித்த கிருபை தகப்பனே. ஆண்டவரே அப்பா, நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் ராஜா ஆண்டவரே அப்பா, உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வருகிறது, உங்களோட கிருபை எங்களை நடத்தி வருகிறது தகப்பனே. அப்பா, உம்முடைய பெரிதான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் என்றென்றைக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி.
உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே.
ஹல்லேலூயா. ஏசப்பா ராஜா, ஆண்டவரே அப்பா, உம்முடைய கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, நாங்கள் ஆண்டவரே அப்பா, அப்பா உளையான சேற்றில் கிடந்த எங்களை ஆண்டவரே அப்பா தூக்கி எடுத்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, ஒன்றுமில்லாத எங்களை ஆண்டவரே அப்பா நீங்கள் நிறைவாய் மாற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, எங்களை ஆண்டவரே அப்பா நீங்கள் தெரிந்து கொண்டீங்க. ஆண்டவரே அப்பா, அப்பா பிதாவே என்று கூப்பிடும் புத்திர சுவிகாரத்தின் ஆவி எங்களுக்கு நீங்கள் தந்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, நாங்கள் சோர்ந்து போன நேரங்களில் ஆண்டவரே அப்பா நீங்கள் ஆண்டவரே அப்பா எங்களை கைப்பிடித்து தூக்கினீரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ராஜா. நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி, உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்நாள் வரை உம்முடைய கிருபை எங்களை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறதே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே அப்பா, ஆராதனை வேளையிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோட கூட இருந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஆன்லைன் சர்வீஸ் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய கிருபை அவங்களையும் சூழ்ந்து கொள்வதாக. நீங்கள் தகப்பனே அவங்களையும் அப்பா அவங்களோட எண்ணங்கள் அப்பா எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே அப்பா. நீங்கள் தகப்பனே உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. மீதியான நேரத்தையும் உங்களோட கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இப்ப இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன், வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் தேவ செய்திக்குள்ளாய் கடந்து போகிறதுக்கு முன்பாக சிறு ஜெபத்தை ஏறெடுப்போமா? அன்புள்ள இயேசுவே, நீர் எங்களோடு கூட பேசும்படியாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு செய்தியின் தலைப்பு என்னென்று சொன்னால், உன் கையை திடப்படுத்தும் தேவன் என்பதுதான் இன்றைய தேவ செய்தி. அல்லேலூயா. நம்முடைய கரங்களின் பிரயாசம், நம் கரங்கள் உறுதியாய் இருக்கும் என்று சொன்னால், நாம் ஒரு ஏர் மீது கலப்பையின் மீது கை வைக்கும் பொழுது நம்முடைய கை உறுதியாய் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் நாம் அந்த ஏரை பிடித்து உழ முடியும். நம்முடைய கரங்கள் தளர்ந்து இருக்கும் என்று சொன்னால் கலப்பையின் மீது கை வைக்கும் பொழுது ஏரை உறுதியாக நாம் என்ன செய்ய முடியாது, உழ முடியாது. அப்படிதான் நாம் நம்முடைய கரங்கள் உறுதியாய் நின்று இருந்தால் மாத்திரமே நாம் ஒரு பொருளை எடுக்கவோ வைக்கவோ முடியும். அது நம் கரங்கள் தளர்ந்து போய் இருக்கும் என்று சொன்னால் நாம் எடுக்கின்ற பொருள் நாம் எடுத்தாலும் அதை கீழே விழவிட்டு விடுவோம், அதனாலே சேதமாகும். ஏன் நம்முடைய கரங்கள் தளர்ந்து போகிறது? நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற சோதனைகள், நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் உள்ளான மனுஷனை சோர்ந்து போக செய்யும் போது நம்முடைய கரங்களையும் அதை தளர்ந்து போக செய்கிறதா இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ வெற்றிகளை நாம் சாதித்திருப்போம். ஆனால் சில பிரச்சனைகள், எதிர்பாராத சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் போது நம் நம்பிக்கை, நம்முடைய விசுவாசத்தை இழந்திருப்போம். அப்போது நம்முடைய ஆவிக்குரிய கரங்கள் சோர்ந்து போய் அவைகள் தளர்ந்து போய் இருக்கும். நம்மால் எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு வரும். வியாதிஸ்தனுடைய கரங்கள் தளர்ந்திருக்கும், அவனால் என்ன செய்ய முடியாது, ஒரு வேலை செய்யக்கூட அவனால் முடியாது. அதே போல் ஒரு பயத்தில் ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் கரங்கள் நடுங்கி கொண்டிருக்கும். அந்த கரத்தினாலே ஒரு பொருளை பிடிக்கவோ எடுக்கவோ அவன் செய்ய நினைத்து எதையுமே சாதிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அவன் பயத்தில் இருக்கிறான். ஏன்னா இது மாதிரி பல காரணங்கள் உண்டு நம்முடைய கரங்கள் தளர்ந்து போவதற்கு. இன்னைக்கு உன் கரங்கள் உன் வாழ்க்கையில் நீ தளர்ந்து போய் இருக்கிறாயா? தைரியம் இல்லாத இருக்கிறாயா? ஒரு கோழையை போல ஜீவித்து கொண்டு இருக்கிறாயா? பலன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாயா? இப்படிப்பட்ட சூழ்நிலை நீ இருப்பாய் என்று சொன்னால் இன்றைக்கு கர்த்தர் உன் கைகளை திடப்படுத்த போகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சகரியா புஸ்தகத்திலே 8வது அதிகாரத்திலே 13வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. அல்லேலூயா. பயப்படாதீங்க, உங்க கைகள் திடப்பட கடவது என்று சொல்லி இன்றைக்கு தேவன் நம்மோடு முகமுகமாய் பேசுகிறவராய் இருக்கிறார். பயப்படாதீங்க. ஐயோ சோர்ந்து போயிட்டேனே, என் வாழ்க்கையில் நான் தளர்ந்து போயிட்டேனே, நான் முன்ன மாதிரி இல்லையே, என்னால் சாதிக்க முடியாது, வெற்றி பெற முடியாது, செய்து முடிக்க முடியாது, என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து போய் தளர்ந்து போய், ஐயா அது வியாதியாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கலாம், சத்துரு கிரியாக இருக்கலாம், எதனால நீங்கள் பலவீனம் அடைந்தீங்களோ, எதனால தளர்ந்து போனீங்களோ, பயப்படாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்றது என்னன்னா, பயப்படாதே, உன் கைகள் திடப்பட கடவுது என்று சொல்லி உன்னை உற்சாகப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் வாசிக்கிறோம். முதலாவது மோசே குறித்து நாம் வாசிக்கிறோம். யாத்திராகம புஸ்தகத்திலே 4வது அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா, மோசே தேவன் என்ன செய்கிறான்? முட்செடியில் அந்த அக்னி பிழம்புல கர்த்தர் நின்று அவனை கூப்பிடுகிறார். மோசே மோசே என்று கூப்பிட்டு அவனுக்கு தம்முடைய நோக்கத்தை சித்தத்தை தெரியப்படுத்துகிறார். ஆனால் மோசே சொல்லுகிறான், நான் திக்குவாயன், நான் மந்தவாயன், என்னை யாரும் நம்ப மாட்டாங்க, இப்படியெல்லாம் அவன் சொல்லுகிறான். அப்போது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உன் கையில் இருக்கிறது என்ன என்று சொல்லுகிறார். அந்த கையில் இருக்கிறது கோல் என்று சொல்லுகிறான். அந்த கோலை பிடித்து கொண்டு நீ போ, நான் என்ன செய்வேன், இஸ்ரவேல் ஜனங்களை நான் உன்னோடு கூட இருந்து விடுவிப்பேன் என்று சொல்லி அவன் சோர்ந்து போன அவனை, தளர்ந்து போன அவனை உற்சாகப்படுத்தி பார்வோனுக்கு முன்பாக அனுப்புகிறார் எகிப்துக்கு. அங்கு அவன் அந்த கோலோடு கூட அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வருகிறான். அப்போது சிவந்த சமுத்திரம் குறுக்கிடுகிறது, ஒரு பெரிய தடை நிற்கிறது. அவன் இதோ சோர்ந்து போனவனாக தளர்ந்து போனவனாய் காணப்படுகிறான். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். அப்போது கர்த்தர் சொல்லுகிறார், உன் கோலை சிவந்த சமுத்திரத்துக்கு நேராக நீட்டு என்று சொல்லும்போது அவன் கரத்தை தேவன் திடப்படுத்துகிறார். அப்பொழுது அவன் கரத்தை என்ன செய்கிறான்? அந்த சிவந்த சமுத்திரத்துக்கு நேராக நீட்டுகிறான். அப்போது அந்த செங்கடல் இரண்டாக பிரிக்கிறது. ஒரு குதிரை வெட்டாந்தரையிலே நடந்து போவது போல இஸ்ரவேல் ஜனங்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் ஐயா தன்னுடைய ஆடு மாடுகளோடு கூட பிள்ளைகளோடு கூட அவர்கள் அக்கறைக்கு கடந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. சில சமயம் நம்ம வாழ்க்கையில் தடைகள் வரும். அந்த தடையை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது? தளர்ந்து போய் விடக்கூடாது. இங்கே பார்வோன் பின்பக்கம் வரான், முன்பக்கம் செங்கடல் இருக்குது. நிச்சயமாக இந்த ஜனங்க தளர்ந்து போனாங்க, சோர்ந்து போனாங்க, பயப்பட்டாங்க. ஆனால் ஆண்டவர் அவங்களோடு கூட இருந்தார். மோசேயோட கரத்தில் தன்னுடைய வல்லமையை வைத்திருந்தார். ஆண்டவர் அந்த கோலை கொடுத்து இதோ அவனை திடப்படுத்தினார். அவனை மூலமாய் அற்புதத்தை செய்தார், அதிசயம் செய்தார், தடைகளை எடுத்து போட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்கள் கரத்தை திடப்படுத்தும் போது, கர்த்தர் மோசேயின் கரத்தில் கோலை கொடுத்தது போல உங்கள் கரத்தில் வேதத்தை கொடுத்திருக்கிறார். மக்களே, நீங்கள் அதை எடுத்து வாசியுங்கள். அதில் எத்தனை வாக்குத்தத்தங்கள், எத்தனை கட்டளைகள், எத்தனை சம்பவங்கள் உண்டு தெரியுமா? எத்தனை அற்புதங்கள் உண்டு தெரியுமா? அதை நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்குள்ள விசுவாசம் பெருகும், உங்கள் பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகும். ஆண்டவர் வார்த்தை உங்களை தளர்ந்து போக இருக்கிற உங்களை தேவன் பலப்படுத்தும் போது அங்கே அதிசயங்கள் நடக்கும், தடைகள் எல்லாம் நீங்கி போகும். அல்லேலூயா. கிதியோன் கூட பயந்து நடுங்கினவனாக இருந்தான். இரவு பொழுதுதான் போரடிக்கிறவனாக இருந்தான். ஆனால் கர்த்தர் அவனோடு கூட பேசினார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ இருக்கிற பலத்தோடு போ என்று சொன்னார். அதே மாதிரி கிதியான் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து இதோ மீதியானிடத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்தான். அல்லேலூயா.
என்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் ரட்சிப்பீங்க. அல்லேலூயா. உங்கள் மூலியமாக கர்த்தர் செய்வார். உங்கள் மூலியமாக பெரிய காரியங்கள் நடக்கும். எத்தனையோ அற்புதங்கள் அதிசயம் செய்வார், விடுதலை கொடுப்பார், ரட்சிப்பார், அற்புதங்கள் நடக்கும், தடைகள் நீங்கும். அல்லேலூயா. இன்றைக்கு எத்தனையோ தடைகள் மத்தியில் நீங்கள் ஜீவித்து கொண்டிருக்கீங்க. இன்றைக்கு உங்கள் கரங்களை கர்த்தர் திடப்படுத்தும் போது நீங்கள் வெற்றி பெற்று அக்கறைக்கு போவீர்கள். வழி தானாய் உருவாகும். உங்களுக்கு மூடி இருக்கிற வழியெல்லாம் என்ன செய்யும்? உங்களுக்கு திறந்து கொடுக்கும். அல்லேலூயா. திறந்த வாசலை உங்களுக்கு தேவன் தந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு காரியம் நம்ம வாசிக்கிறோம். நாம் பாருங்க, கோலியாத் என்ற ஒரு ராட்சதன் பெலிஸ்தன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சவால் விடுகிறான். அந்த சவாலுக்கு முன்பாக அந்த இஸ்ரவேலின் ராஜாவோ அல்லது சேனைகள் அதிபதியோ அல்லது அவர்களுக்கு முன்பாக அந்த படைகளோ அல்லது அந்த நாட்டில் யாரும் நிற்க முடியவில்லை. எல்லோரும் பயப்படுறாங்க. இந்த சூழ்நிலை தான் தாவீது இது இராணுவங்களின் இஸ்ரவேல் இராணுவங்களின் தேவனுக்காக வைராகியம் பாராட்டினான். தன் ஜனங்களுக்காக வைராகம் பாராட்டினான். அவன் ஒரு கவனம் கூழாங்கல்லோடு கூட கோலியாத்தினிடத்தில் பிரவேசிக்கிறான். கர்த்தரிடத்தில் அவன் நம்பிக்கையாக இருந்தபடியினாலே, கர்த்தரை உறுதியாக அவன் நம்பி இருந்தபடியினாலே, பற்றி கொண்டபடியினாலே, கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடியினாலே, தேவனுடைய நாமத்தில் அவன் கடந்து போனபடியினாலே கர்த்தர் அவனை திடப்படுத்தினார். இதோ சத்துருவாகிய கோலியாத்தை அவன் கரத்தில் ஒப்பு கொடுத்தார். ஒரு கவன் கல்லு தான் அவன் நெற்றியில பற்று இதோ அந்த கூழாங்கலினாலே கீழே விழுகிறான். இதோ அவனுடைய உரையிலிருந்து அவனுடைய வாளையை எடுத்து தாவீது அவன் என்ன செய்கிறான்? வெட்டி போடுகிறான். தலையை தன் கரத்தில் எடுத்துக்கொள்கிறான். பார்த்தீர்களா? உங்கள் சத்துருக்கள் மத்தியிலும் கர்த்தர் தளர்ந்து போய் இருந்தீங்கன்னா, பயந்து போய் இருந்தீங்கன்னா, கர்த்தர் உங்கள் கரத்தை திடப்படுத்துவார். உங்கள் சத்துருவை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுப்பார். அவர்களுடைய மேடுகளை நீங்கள் மிதிப்பீங்க, நீங்கள் ஜெயம் பெறுவீங்க. உங்களுக்கு எதிராய் உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும். நியாயத்தில் உனக்கு எதிராக எழும்பும் எந்த நாவையும் நீங்கள் குற்றப்படுத்த முடியும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ரட்சிப்பார். ஜெகோவா நிசி உங்களுக்கு ஜெயம் கொடுக்கும் தேவனாய் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மூணாவது ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். நாம் சிம்சோனை தேவன் தெரிந்து கொண்டார். ஒரு நியாயாதிபதியாக அவனை அழைத்தார். இஸ்ரவேலை ஜனங்களை ரட்சிக்கும்படியாக தெரிந்து கொண்டார். ஆனால் அவனோ பாவம் செய்தான், விபச்சார பாவத்தில் விழுந்தான். ஏதோ பெண்கள் இச்சையினாலே நிரப்பப்பட்டான். அவன் தன்னுடைய பலத்தையும் கர்த்தருடைய ஆவியை இழந்து அவன் தளர்ந்து போனான். இதோ பெலிஸ்தர்கள் அவன் மீது வந்து அவனை சிறைப்படுத்தி அவன் கண்களை குருடாக்கி அவனை என்ன செய்தார்கள்? சிறைசாலையிலே மாவரைக்க வைத்தார்கள். அல்லேலூயா. எவ்வளோ வேதனைகள் பாருங்க. ஒரு பாவம், அவன் செய்த பாவம் மகாபெரிய பாவம், விபச்சார பாவம். ஆனால் அதற்கு முன்பாக அவனுடைய வாழ்க்கையில் பாருங்க, ஒரு கழுதையின் தாடையை கொண்டு அவன் 1000 பெலிஸ்தர்களை கொன்று குவித்திருக்கிறான். அந்த அளவுக்கு அவனுடைய கைகள் பலமாய் இருந்தது. கர்த்தர் அவன் கர்த்தருடைய ஆவியினாலே திடப்படுத்திருந்தார். ஆனால் பாவம் வாழ்க்கையில் வந்தபோது அவன் கைகள் தளர்ந்து போய்விட்டது. அவனால் எதையுமே செய்ய முடியல. அவன் மனம் திரும்புகிறான். அப்போது 1 சாமுவேல் 17வது அதிகாரத்தில் 49வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போது பாருங்க, நியாயாதிபதி புஸ்தகம் 16வது அதிகாரம் 28வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரை பார்த்து, ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே என்னை பலப்படுத்தும் என்று கதறுகிறான். கர்த்தர் அவன் தளர்ந்து போயிருந்த அவன் கரங்களை, அவன் உள்ளான மனுஷத்தை, அவன் மனம் திரும்பினபடியினாலே, கர்த்தரை நோக்கி செபித்தபடியினாலே கர்த்தர் அவனை பலப்படுத்தினார். அவன் கட்டி வைத்த இந்த தூண்களை இது அசைக்கிறான். அப்பொழுது அந்த கூடம் இடிந்து விழுகிறது, தூண் இடிந்து விழுகிறது, கூடம் இடிந்து விழுகிறது. அவன் உயிரோடு கூட இருந்தபோது கொன்றவர்களை காட்டிலும் அவன் மரிக்கும் பொழுது அவன் ஏராளமான ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு மேலாக கொன்று குவிக்கிறான். அல்லேலூயா. பார்த்தீங்களா, இன்னைக்கு பாவம் உங்களை தளர்ந்து போக செய்யும். நீங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்புங்க, கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவா, உங்களை பலப்படுத்துவா. நிச்சயமாய் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் அவமானப்பட மாட்டீங்க. உங்களுடைய வெட்கத்துக்கு பதிலாக தேவன் இரண்டத்தனையான நன்மைகளை, பலனை தேவன் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆகினாலே இன்றைக்கு நீங்கள் பாவத்தில் ஜீவித்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் தளர்ந்து போயிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு மனம் திரும்பினீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாய் உங்களை திடப்படுத்துவார். ஹல்லேலூயா. நான்காவது ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இயேசு அதோ மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பரமேறி சென்றார். தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு அவர்களை திடப்படுத்தினார். அவர் என்ன சொன்னார்? மார்க் 16வது அதிகாரத்தில் 18வது வசனத்தில், வியாதிஸ்தர் மீது கை வைப்பார்கள், அப்போது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். ஊழியக்காரர்கள் கரங்களை வைக்கும் போது, ஊழியத்தின் போது வியாதிஸ்தர்கள் மீது கையை வைக்கும் போது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று வாக்கு பண்ணினார். ஆம், ஊழியத்தில் உற்சாகத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. வல்லமையை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஊழியக்காரர்கள் கரம் வைத்து செபிக்கும் பொழுது நிச்சயமாய் வல்லமை வெளிப்படும். ஆம், சுகவீனர்கள் சுகமடைவார்கள். நிச்சயமாய் இதோ ஊழியக்காரர் கரம் வைக்கும் போது ஆவியானவர் அருளப்படுவார். ஊழியக்காரர்கள் கையை வைக்கும் போது அங்கே அற்புதங்கள் நடக்கும், அதிசயம் நடக்கும். காரணம் என்னன்னா, ஊழியக்காரர்களை ஊழியத்தில் அவர்களை பலப்படுத்தும்படியாய், உற்சாகப்படுத்தும்படியாய் அவருடைய கரங்களை தேவன் திடப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதே போல நாம் வாசிக்கிறோம், ஈசாக்கு பஞ்சகாலத்தில் அவன் மனசில் தளர்ந்து போகலை, விசுவாசத்தோடு விதை விதைத்தான், 1க்கு 100 அவன் அறுவடை செய்தான். அதே அவனுடைய நீரூற்றுகளை அவன் தோண்டும் பொழுது அப்போது அங்கே வந்து எல்லாம் பெலிஸ்தர்கள் வந்து அவனோடு கூட வாக்குவாதம் பண்ணும்போது அவன் அதை குறித்து என்ன செய்ய அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணாமல் இன்னொரு நீரூற்று அவன் தோன்றான். அங்கே அவனுக்கு நீர் கிடைக்கிறது. இப்படியாக அவன் வாழ்க்கையில் தளர்ந்து போகாமல் அவன் உற்சாகத்தோடு அவன் நீரூற்று தோன்றும் போது அவன் நீரூற்று கிடைத்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் தளர்ந்து போகாமல் மேலும் மேலும் முயற்சி செய்யுங்க. பஞ்சத்தை பார்க்காதீங்க, குறைவை பார்க்காதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க, கர்த்தரை பாருங்க. கர்த்தர் உங்கள் கரங்களை திடப்படுத்துவார், உங்கள் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். ஆகினால் சங்கீதக்காரன் 90வது அதிகாரத்தில் 17வது வசனத்தில் சொல்லுகிறான், எங்கள் தேவனாக ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறான். இன்றைக்கு உங்களுடைய கைகள் தளர்ந்து போய் இருக்கிறதா? உங்கள் நம்பிக்கை தளர்ந்து போயிருக்கிறதா? சோர்ந்து போயிருக்கிறீர்களா? கோழையை போல இருக்கிறீர்களா? விசுவாசத்தை விட்டு விட்டீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை திடப்படுத்துகிற ஒரு நாள். உங்கள் எடுத்த முயற்சியில் உங்கள் கரங்களை திடப்படுத்தி தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துகிற நாள் இந்த நாள். இன்று முதல் தேவன் உங்களுக்காக அவர் உங்களுக்கு சொல்வது என்னன்னா, பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆம், உங்களுடைய தடைகளா, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாத தடைகளா, இன்னைக்கு தேவன் அந்த தடைகளை நீக்கும்படியாய், தடைகளை நீக்குகிறவர் உங்களுக்கு முன்பாக போகிறவர் மாத்திரமல்ல, உங்கள் கரங்களை திடப்படுத்தி உங்கள் தடைகளை எல்லாம் நீக்கி போற்று ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிற ஒரு நாள் இந்த நாள். அதே போல உங்களுடைய சத்துருகள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்களா? பயப்படாதீங்க. ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓடி போகும்படியாய் கர்த்தர் செய்வார். அவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். இந்த யுத்தம் என்னுடையது என்று சொல்லுவார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் கரங்களை ஆண்டவர் திடப்படுத்துவார். போர் செய்யும்படியாக பயிற்றுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி அவர் வாக்குத்தத்தங்களை பிடித்து கொள்ளுங்கள், அவர் வசனத்தை பிடித்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்களாக இருப்பீர்கள். அல்லேலூயா. அடுத்தது நாம் வாசிக்கிறோம், எனக்கு பாவத்தில் இருந்தால் பாவம்தான் உங்களுக்கு தடையாக இருக்கும், பாவம்தான் உங்களுக்கு சத்துருவாக இருக்கும், பாவம் இருந்தால் உங்களால் எதையும் செய்ய முடியாது, சாதிக்க முடியாது, முன்னேற முடியாது, சிறை போன்ற ஒரு வாழ்க்கை, மூடப்பட்ட ஒரு வாழ்க்கை, விடுதலை அடையாத ஒரு வாழ்க்கை, கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கையில் இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட மனம் திரும்புங்க. உங்கள் தளர்ந்து போன உங்கள் வாழ்க்கை, தளர்ந்து போன உங்கள் கைகள், இதிலெல்லாம் நீங்கள் சோர்ந்து போயிருக்க, எந்த வாழ்க்கையில் திடமற்று இருக்கிறீர்களோ கர்த்தர் உங்களை திடமாக வெற்றியாக செயல்பட கர்த்தர் கிருபை தருவார். கடைசியில் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறீங்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் போகும் இடமெல்லாம் கர்த்தர் அற்புதம் செய்வார், வியாதிஸ்தரை சுகமாக்குவார், அதோ பிசாசு பிடித்தவர்களை விடுதலை அடைய செய்வார். கர்த்தர் பெரிய காரியம் உங்களோடு இருந்து அவர் நாமத்தை அவர் எப்போதும் மகிமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். உங்கள் முயற்சியை கைவிட்டுறாதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க. ஈசாக்கு சூழ்நிலையை பார்க்கல, அவன் விதை விதைத்தான், ஒன்றுக்கு நூறாய் அறுவடை செய்தான். ஆகினாலே ஐயா, பல இடத்துல உங்களை பிரச்சனை வரதான் செய்யும். ஊழியத்தை நிறுத்தி விடாதீர்கள், அல்லது பரிசுத்தமாய் வாழ்வதை நிறுத்தி விடாதீர்கள். உண்மையாய் இருக்கிறதுல நீங்கள் ஒன்று செய்ய தளர்ந்து போகாது இருங்க. தோண்டு அவன் எப்படியாய் என்ன வாக்குவாதம் என்ன வந்தாலும் திரும்பி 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 அந்த துறவுகளை அவன் தோண்டி கொண்டு தான் இருந்தான். தான் எடுத்த முயற்சி அவன் விட்டு விடவே இல்லை. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எடுத்த முயற்சியை விட்டுறாதீங்க. எல்லாத்திலும் உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும், எல்லாத்திலும் ஆசீர்வாதம் கிடைக்கும், எல்லாத்திலும் செழிப்பு உண்டாகும், எல்லாத்திலும் நன்மை உண்டாகும், எல்லாத்திலும் இடத்திலும் பலன் கிடைக்கும். உங்கள் லட்சியக்கு பதிலாக சந்தோஷம் உண்டாகும். ஏன்னா கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா ஆண்டவர் உங்களை சொல்லியிருக்காரு, பயப்படாதீங்க, உங்கள் கைகளை திடப்படுத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது. அல்லேலூயா. இந்த காணொலியை காண்கிற அனைவரையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் சரி ஆண்டவரே, எந்த சத்துரு எதிராக நின்றாலும் சரி ஆண்டவரே, உங்கள் வாழ்க்கையில் என்ன பாவம் இருந்தாலும் சரி ஆண்டவரே, கர்த்தாவே உங்களுடைய ஊழியக்காரலாக இருக்கலாம், தளர்ந்து போன உங்கள் கைகளை ஆண்டவரே உங்களை சரிப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க. உங்கள் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷமாக இருக்கலாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise Lord. God bless everybody.